வணக்கம். இன்று Veda கோவிலில் மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்தது. மதுரை சௌராஷ்டிரா மக்கள் எல்லாம் இணைஞ்சு இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு கல்யாண வைபவமாக எல்லாரும் சந்தோஷமாக, நிறைய பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் ஒரு புது ஆடைகளை உடுத்திக்கிட்டு பாரம்பரிய உடையோட எல்லாரும் சிரித்து இருந்த அந்த சூழலே அவ்வளோ அழகாகவும் இனிமையாகவும் தெய்வீகமாகவும் இருந்தது. இந்த மதுரை திருக்கல்யாணம் ஒரு முக்கியமான விசேஷமும் கொண்டது. என்னென்னா, மாலிக்காபூர் படையெடுப்பு வரும்போது மதுரையில் மீனாட்சி அம்மனை காப்பாற்றுறதுக்காக கோவில்கள்லாம் அழிக்கிறாங்க மது மாலிக்காப்பூருங்கிறதுனால அந்த மீனாட்சி அம்மையை அங்கேருந்து சிவாச்சாரியர்கள் தூக்கிட்டு வராங்க பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. கிட்டத்தட்ட பதினாறு ஆச்சாரியர்கள் தொடங்கி போகும்போது ஒரு பெண் வந்து குறி சொல்லி, நீங்கள் தெற்கு பக்கம் போங்க அப்படின்னு ஒருத்தி குறி சொல்கிறா. இவங்க எல்லாரும் போனாலும் வழியில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து பதினாறு பேர் ஒரு எட்டு பேர் இறந்தே கூட போகிறாங்க. அவ்வளவு கஷ்டமான ஒரு பயணம் காட்டுப்பகுதியில். எப்படியாவது மீனாட்சி அம்மையை காப்பாற்றணும் அப்படின்னு சிவாச்சாரியார்கள் உயிரை கொடுத்து போகிறாங்க. அதில் ஒரு திருடர் கூட்டத்துலேயும் வந்துடுறாங்க. அந்த திருடர் கூட்டர்கள் மீனாட்சியோட தரிசனத்தை கிடைச்ச உடனே அவங்களே பாதுகாப்பாக இருந்து மீனாட்சியை ஆரல் வாய்மொழி அந்த நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஊரில் கோவில் போனதும் அந்த அரசருக்கு மட்டும்தான் அந்த செய்தி சொல்கிறாங்க. ரொம்ப ரகசியமாக வச்சுருக்காங்க இங்கே மீனாட்சி அம்மை இருக்கிற விஷயத்த. அந்த ஊரில் பஞ்சத்தில் இருந்த அந்த ஊர் ஆரல்வாய் மொழி மீனாட்சி அம்மன் வந்த பிறகு நல்ல சுபிக்ஷமாகி நிறைய மழைகள்லாம் இருந்து அந்த வீர மார்த்தாண்டன்கிற அப்படிங்கிற அரசன் மீனாட்சி அம்மை மேலே அவ்வளோ பக்தி உள்ளவனாக மாறிடுறான். அந்த ஊரும் நல்லா இருக்குது. அதனால் இந்த ஐம்பது ஐம்பத்தொம்போது வருடங்கள் கழித்து அந்த நாயக்க மன்னர்கள் ஆட்சி நடக்கும்போது கங்கம்மா அப்படிங்கிற அரசியருடைய கனவுல மீனாட்சி வந்து நான் எப்போ திரும்பி வரட்டும்னு கேட்டதா ஒரு தகவல். அதனால் இவங்க ஆரல்வாய் மொழியில் தான் மீனாட்சி இருக்கான்னு தெரிஞ்சு இங்கே பேரரசு நாயக்க மன்னர்கள் ஆரல்வாய் மொழியில் இருக்கிறவங்க சிற்றரசன் அவங்களுக்கு தூதனுப்பிச்சு அந்த மீனாட்சி அம்மையை வர வைக்கிறாங்க. இவருக்கு அனுப்ப மனசே இல்லை. ஒரு பெண்ணை வீட்டுக்கு விட்டு அனுப்புறது அமங்கலம் மாதிரி, எப்படி அனுப்புவேன் தவியாக தவிக்கிறார் அரசர். அப்போ ஒரு பிரசன்னம் கொடுக்குறாங்க. ஒரு பெண் திருமணமாகி போனால் பிறந்த வீட்டுக்கும் மகிழ்ச்சி, புகுந்த வீட்டுக்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து அனுப்பி வைப்பதா ஒரு ஐதீகப்படி ஆரல்வாய் மொழியில் மிக பிரம்மாண்ட அளவில் இந்த மீனாட்சி திருமணம் நடந்திருக்கு. இது வந்து ஒரு குறிப்பு. இந்த குறிப்பை வச்சு ஜெயமோகன் அவர்கள் ரொம்ப ஒரு பெரிய நாவலை எழுதியிருக்காரு. ரொம்ப அழகாக விவரித்து அந்த கல்யாணம் எப்படி நடந்தது, அந்த சிற்றரசர்களுடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். அந்த மாதிரி அந்த கல்யாணத்தை படித்த நான் இங்கே மதுரை சௌராஷ்டிரா மக்கள் நடத்தின கல்யாணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த விதத்தில் மதுரை சுந்தரேஸ்வரருடைய அருளும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எனக்கும் அந்த பாக்கியம் கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி.